மாநில இளைஞர் ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி கார்த்திக் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் அடக்குமுறை சட்டங்கள் கொண்டுவரப்பட்டு மக்கள் ஒடுக்குமுறைக்கு ஆளானார்கள் அன்றைக்கு ரவுலட் சட்டம் கொண்டுவரப்பட்ட போது அதை கண்டித்து ஜாலியன் வாலாபாக்கில் கூடிய மக்களை அன்றைக்கு ராணுவம் சுட்டு கொலை செஞ்சது வரலாற்றில் நீங்காத கரும்புள்ளியாக இன்றைக்கு வரை இருக்கிறது ஆனால் மக்களாட்சி வந்த பிறகு இந்த காவல்துறை என்பது மக்களுக்கான ஒரு பாதுகாப்பு படை என்றுதான் தொடங்கப்பட்டது ஆனால் இன்றைக்கு முழுக்க முழுக்க அதிகார வர்க்கத்தின் கூலிப்படையாக ஏவல் புரிவாக மாறி நிற்கிறது அஜித்குமாரோட படுகொலைக்கு நீதி கட்டு நாம் போராடி கொண்டிருக்கோம் ஆனால் திமுக ஆட்சி காலத்தில் இது முதல் படுகொலை என்றால் இல்லை ஏறக்குறைய முப்பதுக்கும் மேற்பட்ட காவல் நிலைய படுகொலைகள் முதுகுளத்தூர் மணிகண்டன் தொடங்கி பரமத்திவேலூர் பிரபாகரன் தொடங்கி திருவண்ணாமலை தங்கமணி தொடங்கி முப்பதுக்கும் மேற்பட்ட காவல் நிலைய படுகொலைகள் இந்த குமார் மரணத்துக்கு மட்டும் ஐயா ஸ்டாலின் முன்னுரிமை கொடுத்து அமைச்சர் பெரிய கண்ணப்பன வீட்டுக்கு அனுப்பி இவர் அலைவேசில பேசி சாரிமான் ஏன் பேசுறாரு எதிர்கட்சிகள் போராடுது நாம் கட்சி முதன்மையான களத்துக்கு வந்துருச்சு ஊடகங்கள் கவனம் எடுத்துருச்சு எல்லா தரப்பு மக்களும் பேசுறாங்க தவிர்க்க முடியலை அதனால இந்த மன்னிப்பு இந்த பெரிய வீடு சரி முப்பது பேர் கொலை செய்யப்பட்டான இதே போல திமுக ஆட்சி காலத்தில் அவன் வீட்டுக்கெல்லாம் அமைச்சர் பெரிய ஸ்டாலின் மன்னிப்பு கேட்பாரா அதுக்கு காவல்துறை எப்படி இயங்குது நாம பத்திரிக்கையில் செய்தி படிக்கிறோம் பாத்ரூம்ல வலிக்கு விழுந்தாங்க பாத்ரூம்ல வலிக்கு விழுந்து கை முறிஞ்சு கால் முறிஞ்சு எப்பட பாத்ரூம் வலிக்கு விடும் ஒருத்தன் கை சேப்படுறான் காலையில் கை சேப்படுற மாலையில் சிறைக்கு போயிடுறான் மிஞ்சி மிஞ்சி போனா கூட மூன்று முறை அந்த கழிவறையை பயன்படுத்துவான் மூன்று முறை கழிவறை பயன்படுத்துற வலிச்சு விட்டு கைகால் முடிஞ்ச பயன்படுத்தும் எந்த எந்த இன்ஸ்பெக்டரும் வலிக்கு விழுந்து கைகால் விசித்திரமான பாத்திரமா இருக்கு போலீஸ் யாரு அக்யூஸ் அக்கியூஸ் தெரியுமா ஏன்னா காவல்துறை அதிகாரிகள் கைய முறிப்பான் காலை உடைப்பான் இவனே சுட்டுக் கொண்டுட்டு தப்பி ஓடினார்கள் சுட்டு கொன்றோம் ஆனா என்றைக்காவது ஒரு பணக்கார விட்டு பிள்ளையோட கை முறிஞ்சா கால் உடிஞ்சிருக்குதா இதே அஜித்குமார் கொலை செய்யப்பட்ட இந்த நிகழ்வுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சென்னை மெரினா கடற்கரையில் அபிஷேக்னு ஒரு பையன் பணக்கார விட்டு பையன் அவன் சரக்க போட்டுட்டு காரை வந்து ஒரு காவல்துறை அதிகாரியை நோக்கி ஏத்துறது போல அப்படியே போக்கு காட்டுறான் அந்த காணொலி சமூக வலைதளங்களில் தீயா பரவுது அடுத்த நாள் கை செய்யப்படுவான் பார்த்தா அவன் படத்தை கூட வெளியே விடாது அது உடனடியாக விட்டுட்டாங்க ஏன்னா அவன் பணக்காரன் அந்த அபிஷேகங்கிறவன் ஆனால் அஜித் குமார் வித பின்புலம் இல்லாத ஏழை மகன் அதனால அடிச்சே கொண்டிருக்கேன் எவ்வளவு கொடுமை பாருங்க ஒன்பதரை பவுன் நகை காணும் அப்படின்னு சொன்னாங்களாம் சொன்ன உடனே வழக்கே போடாமல் தனிப்படாமச்சு நாள் வச்சு ரெண்டு நாள் நாம நம்ம வீட்டில் பொருள் காணாமல் போச்சு இதே போல காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா உங்க வீட்டில் பொருளை காணும் இல்ல சிக்கல் என்று புகார் கொடுத்தா காவல்துறை அலட்சியப்படுத்துவது போய் பேப்பர் வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு ரொம்ப வாசீனப்படுத்துறது அந்த பொம்பளை உடனே எப்படி உடனடியா வழக்கே போடாம தனிப்பட இந்த பொம்பளை யாரு அப்படின்னு பின்னோக்கி போய் பார்த்தா நான் அரசு துறையில் வேலை வாங்கி தர்றேன் நூலகத்துல நூலகர் வேலை வாங்கி தர்றேன் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் வேலை வாங்கி தர்றேன் பள்ளிக்கூடத்தில் சத்தனம் ஆயா வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பல பேருட்ட பல லட்சங்களை ஆட்டையை போட்ட ஒரு மோசடி பேர் வழி இந்த வேலை வாங்கி ஒரு பொம்பளை சொல்லுதுன்னா அப்ப அதிகார வர்க்கத்தின் தொடர்பு இல்லாது ஒருபோதும் சாத்தியப்படாது குற்றவாளி இந்த ஐந்து பேர் மட்டும் இல்லை அதிகார வளைப்பு நாளாக இருக்கணும் அவன் தான் முதன்மை குற்றவாளி இல்ல டிஜிபி ஏடிஜிபி எஸ்பி இவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படணும் அதே போல இவர்களுக்கு உத்தரவு போட்டவன் மேல எடுக்கணும் யார் உத்தரவு போட்டது யாரு உத்தரவு தலைமைச் சேலத்தில் யாருக்கா வந்துச்சு ஒரு எந்த வித பின்புலம் இல்லாத ஒரு சாமானிய மகள் புகார் கொடுத்தா நீ வழக்கு போடாம தனிப்பட அமைச்சு அடிப்பியா காவல்துறைக்கு ஒரு திமுருங்க அதிகார திமுரு காக்கி சட்டை போட்டுட்டா யார வேணாலும் வயசு வித்தியாசம் இல்லாம வாடா போடாம பேசலாம் எதாவது நம்ம கேள்வி கட்டோம்னா போலீஸ்டே ரூல்ஸ் பேசுறிய போலீஸ்டே சட்டம் பேசுறிய ஏன் சட்டத்துக்கு அப்பாறுபட்டவனா போலீஸ்னா இல்ல ரூல்ஸுக்கு அப்பாறுபட்டவனா போலீஸ்னா மக்கள் வரி படத்தில் மக்களுக்காக இயங்குற அவ்வளானே நாங்கள் கேஸ் போட்டுருவோம் உங்க லைஃப்பே போயிடும் அரசு வேலைக்கு போக முடியாது இல்லைன்னா அரசு வேலையை கொடுத்து தான் அவன் விளையாடு அப்படி கிழிச்சு தள்ளிடுவேன் அவன் திரும்ப திரும்ப நம்ம அச்சுறுத்துறான் வழக்கு போடுவோம் கை பண்ணிடுவோம் சிறைக்கு போயிடுவோம் வெள்ளக்கார ஆட்சி காலத்தில் வெள்ளக்கார ஆட்சி காலத்தில் சிறையிடாது வவுசியும் உத்தராவளி தேவரும் காமராசன் சிறைக்கு போனப்ப சிறையில் கழிவறை கிடையாது கல் உடைக்கணும் அன்னைக்கு வந்து எல்லா விடையும் செய்யணும் நம் பாட்டன் வாவுசி செக்கில்தான் ஆனா சிறைக்குள்ளே இன்னைக்கு வடிவேல் சொல்றது போல காலை முதல் மாலை வரைக்கும் சும்மா இருக்கணும் அதான் சிறை அண்ணன் துறைமுகன் வந்து ஓராண்டு காலம் அவரை முடைக்க போட்டாங்க அடுத்தடுத்து நான்கு முறை இந்த ஆட்சியில் கைது பண்ணாங்க இந்த சிறை வழக்கு அப்படின்னு காட்டி அச்சுறுத்துறேன் ஒரு கேடு கட்ட ஆட்சி இருக்கு ஒரு கேடு கட்ட நாட்டில் என்ன நடக்குன்னு தெரியல தனி உலகத்தில் வர்ற ஐயா ஸ்டாலின் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாதாச்சு நீதிமன்ற குடிமகளை அரசு கொண்டிருக்கிறது இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை எத்தனை அவலங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காலகட்டத்தில் மரக்கான செங்கல்பட்டு போன்ற பகுதியில் கள்ளச்சரையம் கள்ளச்சரையம் காய்ச்சினான் அதை குளிச்சு இருபது பேர் இறந்து போயிட்டேன் இருபது பேர் இறந்து போன உடனே ஐயா ஸ்டாலின் சொன்னாங்க இரும்பு கொண்டு ஒடுக்குவோம் குற்றவாளிகளை கூன்ல ஏத்துவோம் நாங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் தருவோம் இது எப்ப முதாண்டு அடுத்த ஆண்டு கள்ளக்குறிச்சியில மறுபடியும் கள்ளச்சாரம் காய்ச்சதால அறுபத்தொன்பது பேர் செத்து போனான் மறுபடியும் ஐயா ஸ்டாலின் நாங்க குற்றவாளிகளை கூன்ல ஏத்துவோம் இரும்பு கொண்டு ஒடுக்குவோம் என்னவோ இரும்பு கரம் என்ன கள்ள குறிச்ச ஒருத்தன் கிளம்பி போய் பொ விடிய கால உட்காந்து கள்ளாச்சாரத்தை காட்சி காலையில் விற்பனை பண்ணி மாலையை குடிச்சு செத்து போகல அவன் பல மாதங்களாக கள்ளச்சாரம் கொண்டிருந்தான் அந்த கள்ளச்சாரம் விற்பனை உளவு துறைக்கு தெரியும் காவல்துறைக்கு தெரியும் எல்லாருக்கும் தெரியும் காசை வாங்கிட்டு அனுமதிச்ச விளைவு அறுபத்தொன்பது உயிர் போச்சு ஒட்டுமொத்தமா இந்த திமுக ஆட்சி காலத்தில் நூத்துக்கு மேற்பட்ட உயிர்கள் பறிபோச்சு காரணம் கள்ளச்சாரைய விற்பனை அதுக்கு பொறுப்ப இருக்க வேண்டியது இந்த கேடு ஸ்டாலின் தடி எடுத்தவன்லாம் தண்டல் காரங்கிற மாதிரி காவல்துறை கையில் அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க இருபத்தோரு என்கவுண்டர் படுகலைங்க இருபத்தோரு என்கவுண்டர் படுகல நடக்குது இந்த திமுக ஆட்சி காலத்தில் காவல்துறையின் பொற்காலமா இந்த ஆட்சி கிடையாது யார் ஐயா ஸ்டாலின் ஆனா அதிமுக ஆட்சி காலத்தில் சாத்தான் குளத்திலே ஜெயராஜ் பண்ணி படுகொலை செய்யப்பட்ட போது அன்றைக்கு காவல் நிலையம் சாத்தான்களின் கூடமாக மாறி வருகிறது அன்னைக்கு ஜெயராஜ் பெண்ணிக்ஸ்க்காக சென்னையில் தொடங்கி அங்க தூத்துக்குடி கிளம்பி போனார் உதயநிதி ஆனா அதே உதயநிதியோட சொந்த தொகுதியான சேப்பாக்கம் திருவெல்லிக்கணிக்குள் விக்னேஷ்கர் இளைஞர் அடித்து கொலை செய்யப்பட்டான் இதே போல காவல்துறையாளர் வாய் திறந்து பேசினாங்களா அந்த இறந்து போன விக்னேஷோட சடலத்தை அவங்க குடும்பத்தா எரிக்காம காவல்துறை முன்னின்று எரித்தது யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது யார வேணாலும் முத முதலா கையை ஒருத்தன் ஒடிச்சுட்டு பாத்து முறை வடிக்க விழுந்தான் கதை சொன்னப்பவே திருப்பி நாம் அடிச்சிருக்கணும் முற்றுகையிட்டிருக்கணும் போராட்டம் பண்ணிருக்கணும் நம்ம கடந்து போயிட்டோம் நகைச்சுவை கடந்து போயிட்டோம் வடிக்கிவன் ஒருபோதும் சென்று பாலிச்சு வடிக்க விட மாட்டார் பணக்காரன் மேல்தட்டு மக்கள் ஒருபோதும் வலிக்கு விட மாட்டார்கள் நம்மை போன்ற சாமானியத்தான் கையை உடிப்பான் காலை உடிப்பேன் காவல்துறை எப்படி இருக்கு பாருங்க நெல்லையில் வந்து ஒரு காவலர் வந்து பேருந்து ஏறு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் கடைநிலை காவலர் கான்ஸ்டபிள் உடனே நடத்த சொல்றாரு பயணச்சீட்டு இல்லை பயணச்சீடு எடுக்க மாட்டேன் எனக்கு அனுமதி இருக்குன்னு அவர் வாதாடுறாரு ரெண்டு பேருக்கும் காரசாரமான வாக்குவாதம் கடைசியாக அவர் பயணச்சீட்டு எடுத்துகிட்டு பயணிக்கிறார் ஆனால் இந்த வாக்குவாதத்தை ஒருத்த வந்து காணொடியாக பதிவு பண்ணி அலைபேசியில் படம் எடுத்து சமூக வலைதளங்களில் போட்டான் போட்ட பிறகு எங்க ஆளு போலீஸ் நீ காசு கேட்பியான்னு சொல்லிட்டு அடுத்த ரெண்டு நாள் தமிழ்நாடு முழுக்க நடத்தர்கள் மீது ஓட்டர்கள் மீது காவல்துறை வழக்க போட்டுச்சு என்ன வழக்கு உன் சட்டையில் முதல் பொத்தான் போடல உன் மீதி வழக்கு வண்டியை ரெண்டு தள்ளி எடுத்திருக்க உன் மீதி வழக்கு நீ அரசு பிறந்த சீட் பெல்ட் போடல சீட்டே இல்லையங்க அது எங்க பிரச்சனை இல்லை வழக்கு இப்படி வழக்க ரெண்டு நாள் போடுறாங்க மத்திய அரசோட துறையும் மாநில அரசின் துறையும் மோதி கொள்ளுதுன்னா நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும் ஆனா மாநில அரசோட போக்குவரத்து துறையும் காவல்துறையும் மோதி அப்படி ரெண்டு நாள் வழக்கு போடப்பட்ட பிறகு அடுத்த மூணாவது நாள் சம்பந்தப்பட்ட அந்த காவலரையும் சம்பந்தப்பட்டத்தனை பிடிச்சு நேர்களை நிக்க வச்சு ரெண்டு கையிலையும் தேனி கோப்பையை கொடுத்து கண்கள் ரெண்டும் பணிக்க இதயம் இணைக்க காதல் கசுந்துருக நான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் நானும் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அந்த கானுடைய படம் பிடிச்சு சமூக வலைதளங்களை உழவு விட்ட பிறகு போட்ட வழக்கலை திரும்ப பெறேன் என்னோட ஆட்சியால் நாடக கம்பெனியோட என்ன அது அரசு மக்களுக்காக இயங்குதா அதிமுக ஆட்சி காலத்தை தூத்து மண்ணின் மக்களை சுட்டுக் கொண்டது எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் பதினஞ்சு பேர் இறந்து போன போது இறந்து போன தங்கச்சி சோழியோட உருவடத்தை காண்பித்து திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்கள் குற்றவாளிகளை கூண்டிலே ஏற்றும் என்று பேசியது திமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது கனிமொழிக்கு ஸ்னோலியோட உருவடத்தை காண்பித்துதான் திமுக வாக்கு கட்டது அருணா ஜெகிஸின் ஆணையம் சொல்லுது தூத்துக்குடியில் அப்பாவி மக்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள் இது திட்டமிடப்பட்ட பச்சை படுகொலை ஆணையம் சுட்டு கொலை செய்யப்பட்ட மக்களுக்கு நீதி வேணும் அதனால காவல்துறை மீது வழக்கு போட்டு கொலை வழக்கு போட்டு கைது பண்ணு என்று சொல்லி ரெண்டு ஆண்டுகளை கடந்தும் கூட தூத்துக்குடி படுகொலை தொடர்புடைய யார் மீதும் இந்த கேடு கட்ட மான வெக்கங்கட்ட ஸ்டாலின் அரசு ஒரு வழக்கு போடல மக்களை எவன் சுட்டு சொல்லி உத்தரவு போட்டானோ அந்த காவல்துறை அதிகாரிகளை ஒருத்தன் சைலேஷ்குமார் யாதவ் அந்த யாதவுக்கு பதவி உயர்வு கொடுத்தது இந்த திமுக அரசு அப்ப நாடகம் எல்லாம் நாடகம் மக்கள் உயிர் மேலே அக்கறை இல்லையே உண்மையிலே ஸ்டாலினுக்கு அக்கறை இருக்குது ரெண்டு நாளைக்கு முடிவு அந்த அஜித் குமார் வந்து வலிப்பு ஏற்பட்டு இறந்து போயிட்டாரு வலிப்பு ஏற்பட்டு உடல்நிலை குறைபாடு ஏற்பட்டு இறந்து போயிட்டாரு எப்ப யார் போடுறானே இவ்வளவு மக்கள் பார்க்கறாங்க எல்லா மக்களுக்கும் தெரியுது ஆனா தெரிஞ்சும் பச்சை போய் சொல்றேன் ஒரு நாளும் இந்த மக்களுக்கு மண்ணுக்கு இந்த அரசு உண்மையா இருக்காது நாம இவ்வளவு தூரம் போராடி அழுத்தம் கொடுத்ததால அஜித் குமார் மரணத்தில் தொடர்புடைய அந்த காவலர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க அம்பா அம்பாசமுத்திரத்தில் ஒரு பரதேசி பல்வீசின்னு ஒரு பரதேசி அந்த புடுங்கி பல்ல புடுங்கானே ஒரு பெண்ணுக்கு உயிர் போற வழி தான் கற்ப வழி ஒரு ஆணுக்கு உயிர் போற வழி பல்வழி தான் மண்ட கூட்டுக்குள்ள இருக்கு வழி தாங்க முடியாது ரணம் தாங்க முடியாது ஆனா பல்லை பிடிங்க பரதேசி பல்வேசிங்க ஏண்டா கைது பண்ணல ஏன்டா கைது பண்ணல ஏன்னா கைது பண்ண மாட்டான் காவல்துறையை இவங்களுக்கான அதிகாரத்துக்கு அதிகாரத்தை செலுத்துவதற்கான மக்களை ஒடுக்குவதற்கான ஒரு படை பிரிவாச்சிருக்கேன் நான் மாறணும் இந்த நாடகத்தை இந்த வேடங்களை அம்பலப்படுத்தணும் பெரிய கண்ணப்ப வந்துட்டாரா பெரிய கண்ணப்ப வந்துட்டாரா ஸ்டாலின் சாரி ரொம்ப சாதாரணமாக எந்தவித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் தயக்கம் இல்லாமல் சாரி சரி இவங்க வீட்டுக்கு தான் சாரி சொன்னீங்க மன்னிப்பு கேட்டீங்க இதே போல இறந்து போன பிள்ளைகளுக்கெல்லாம் சாரி சொன்னீங்களா காவல்துறை கையை முறிச்ச காலை முறிச்ச என்கவுண்ட் பண்ணி படுகொலை பண்ண அவங்க எல்லாருக்கும் சாரி சொல்லப்பட்டுச்சா ஒருபோதும் இந்த அரசு செய்யாது முழுக்க முழுக்க அரசியல் லாபம் அதிகாரத்தில் அமரணும் இந்த இது வந்து இந்த சிக்கல் வந்து மக்கள்கிட்ட இந்த ஆட்சி கொடுத்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடாது அதுக்கு நாடகம் காவல்துறை அமைப்பு முழுக்க முழுக்க காவல்துறைக்கு ஈரல் இல்லை அழுகி போச்சுன்னாங்க காவல்துறைக்கு இதயமே கிடையாது அவன் யாரு கண்ணிலையும் கண்டு மனம் வந்து கலங்க மாட்டான் காவல்துறையில் கடந்த காவல் இருப்பாங்க அவங்களுக்கு வேணா கொஞ்சம் மனசாட்சி இருக்கலாம் ஆனால் மேலே இருக்கவன் எல்லாம் அவன் எல்லாம் ஒரே மாதிரி இருப்பான் நாட்டுக்குள்ள ஆயிரம் சாதி ஆயிரம் மதம் ஆயிரம் மொழி இருக்கலாம் ஆனால் காவல்துறைக்கு எல்லாம் ஒரே சாதி தான் யாரை சுடுனா கண்ணை முடி யார் அடினா அடிப்பான் ஏன்னா போராட்ட கடைகளை ஒடுக்குவது யார் கதராமங்கலத்தில் நெடுவாசலில் கடந்த காலத்தில் தூத்துக்குடியில் போராடிய போராட்ட காலத்தில் மக்களை ஒடுக்கி ஒடுக்கிறது யார் சுட்டு கொன்னது யார் தூத்துக்குடியில் ஏவல் பிழை போல மாறி

ஐயா வீரப்பனை பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு பழங்குடி மக்களை துன்புறுத்தான் காலங்காலமா அதிகார வர்க்கத்துக்கு எதிராக மண்ணின் மக்கள் நாம் எழாத வரை நாம் போராடாத வரை எது ஒன்றும் ஆளக்கூடிய அரசு அடிபணியும் ஒரு கட்சி சார்ந்த போராட்டம் இயக்கம் சார்ந்த போராட்டம்னா அது குறிய குறியதோடு நின்றலாம் ஒரு அடையாள போராட்டமா இருக்கலாம் ஆனால் மக்கள் திறன் போராட்டமாக மாறுற போதுதான் புரட்சி வெடிக்கும் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய இந்த கேடு கட்ட கொடுங்கோல் ஆட்சியை அகற்றணும் வரலாறு சொல்றாரு அருள் நயந்த நன்மார்க்கிற ஆள்க கடுமையான ஆட்சி கடுகு ஒளியென்று இந்த கடுமையான ஆட்சியை கட்ட திமுக ஆட்சியை அப்புறப்படுத்தணும் அதிமுக ஆட்சியை விட்டு திமுகவை அமர வைப்பதும் திமுக ஆட்சியை விட்டு அதிமுக அமர வைப்பதும் நிரந்தர தீர்வு மண்ணுக்கான மக்களுக்கான ஆட்சியை அமைக்கிற வரை இந்த சிக்கல்கள் இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் கருபானந்த வாரியா சொல்றாரு போதிக்கும் போது புரியாது பாதிக்கும் போது புரியுது நாம் இவ்வளவு பாதிக்கப்பட்டு இவ்வளவு உயிர்களை பறிகொடுத்தும் நமக்கு புரியலாம் என்ன பண்றது இவங்களுக்கு எல்லாமே வாக்கு எல்லாமே அரசியல் கண்முன்னே ரெண்டு லட்சம் தமிழர்கள் துள்ள துடித்த படுகொலை செய்யப்படுற வேலையில் மனம் கலங்காது ஆட்சி இத பெருமக்கள் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் லட்சக்கணக்கான மக்களின் சாவை ரசித்தவர்களுக்கு அஜித்குமார் ஒரு பொருட்டே இல்லை இன்னும் பத்து மாத காலத்தில் வந்து தேர்தல் வரப்போகுது தேர்தல் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்திடுமோங்கிற அச்சமும் பயமும் தான் அவங்கள வந்து இந்த அளவுக்கு இறங்க வச்சிருக்கு நாம இந்த அநியாயத்துக்குதாக அக்கிரமத்துக்குதாக நாம் நிமிர்ந்து நிற்கணும் காவல்துறை எடுத்தடுப்புல வாடான்னு பேசணும் ஆனால் கேள்விகள் என்ன வாடான்னு சொல்கிறதுக்கு சொல்றதுக்கு யாரான்னு கேளு எடுத்தடுப்புல வாடாங்கிறது போடாங்கிறது கையை ஓங்கிறது நான் போலீஸ் அடித்தா கேஸு அரசு ஊழியரை பணி விடாமல் தடுத்தல் கேஸ் போடுவான் குண்ட சட்டம் போடுவான் கையை உடிப்பான் ஆனா போலீஸ் என்ன செய்யணும் வேண்டாம் சொல்ல நாடுகள் இருக்கு இந்த நாட்டில் மரண தண்டனை அனுபவிக்கப்பட்டாலும் கூட நீதிமன்றம் அரிதினும் அரிதான வழக்குகள் தான் மரண தண்டனை கொடுக்குது ஆனா ஒரு திருட்டு வழக்கு திருட்டு ஒரு பொய்ப்பள்ளி பழியை சொல்லி ஜெய்பீம் படத்தில் வர்றது போல கொண்டுட்டேன் ஐயா ஸ்டாலின் வந்து ஜெய்பீம் படம் பார்த்துட்டு எனக்கு தூக்கமே வரல மனசு கணக்குது ஆனால் அவர் ஆட்சியில் காவல்துறை செய்யக்கூடிய இந்த கொடூரங்களை அவர் மென்மே கடந்து போரு அதான் உண்மை மிஸ்ஸா காலத்தில் காவல்துறை துன்புறுத்துனாங்க வாயிலே மிதிச்சாங்க மிஸ்ஸா காலத்தில் மட்டும்தான் காவல்துறை துன்புறுத்துதா உங்க ஆட்சி காலத்தில் காவல்துறை வந்து அப்பல் கட்ட புனித தலமா இருக்குதா ஒன்பதுல பவன் நகையை திருட்டான்னு ஒரு புகார் ஏண்டா ஒன்பதுல பவன் நகையை திருநான்னு ஒரு புகாருக்கு வந்து அவனை கொல்லணும்னா மூன்று ஆண்டு காலத்தில் முப்பதாயிரம் கோடியை சபரிசலம் வந்து கொள்ளடிச்சா உங்க அமைச்சர் கோடியை கொள்ள என்ன சொந்தங்களே இந்த பண்றதுக்கு வாய்ப்பு நம் வாக்கை மாற்றி செலுத்தாத வரை நம் வாழ்வு மாற போடவில்லை இந்த அனுதிக்குதாக கலங்காத துணிவோடு களத்து நிற்போம் அடக்குமுறை ஒடுக்குமுறை செலுத்த யாராக இருந்தாலும் அதுக்குதாக போராடுவோம் நீதியை பெறுவோம் நன்றி வணக்கம்